பொங்கல் திருநாளில் தமிழக மீனவர்கள் 28 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் 28 பேரை 24 மணி நேரத்தில் சிங்கள கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த 10 மீனவர்கள் கோடியக்கரைக்கு அருகில் இந்திய கடல் எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். பொங்கல் நாள் இரவில் அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்த சிங்கள கடற்படை அவர்களுக்கு சொந்தமான படகையும் பறிமுதல் செய்தது. அதேபோல் பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 2 படகுகளுடன் மீன்பிடிக்க சென்ற 18 மீனவர்களையும் சிங்கள கடற்படை கைது செய்துள்ளது. இரு கைது நடவடிக்கைகளும் இந்திய கடல் எல்லையில் நிகழ்ந்துள்ளன. இலங்கை படையின் இந்த அத்துமீறலை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த 12 மீனவர்களை சிங்கள கடற்படை கடந்த 13ஆம் தேதி கைது செய்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று பாமக அன்றே வலியுறுத்தியிருந்தது. அடுத்த நாள் இது தொடர்பாக நடுவண் அரசுக்கு தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதினார். அதே நாளில் கோடியக்கரை அருகில் 10 மீனவர்களும் அடுத்த நாள் கச்சத்தீவு அருகில் 18 மீனவர்களும் கைது செய்யப்பட்டிருப்பதில் இருந்தே தமிழக அரசின் எதிர்ப்பை இலங்கை அரசு பொருட்படுத்தவில்லை என்று தெளிவாக தெரிகிறது. பொங்கல் திருநாள் என்றும் பாராமல் தமிழக மீனவர்களை சிங்கள கடற்படை கைது செய்வதை நடுவண் அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க கூடாது. இலங்கையின் மீன்பிடி உரிமையில் தமிழக மீனவர்கள் பங்கு கேட்கவில்லை. தமிழக மீனவர்கள் பாரம்பரியமாக மீன்பிடித்த பகுதிகளில் தொடர்ந்து மீன்பிடிக்க அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டின் கோரிக்கையாகும். இந்த நியாயமான கோரிக்கைக்கு கூட இலங்கை அரசு செவி சாய்க்க மறுக்கிறது. இந்த சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய நடுவண் அரசும் இந்த சிக்கலை கடந்த பல பத்தாண்டுகளாக வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறது. வங்கக்கடலில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவது அவர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தை பாதிப்பது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதாரத்தையும் கடுமையாக பாதிக்கும். இதை கருத்தில் கொண்டு இந்த சிக்கலுக்கு தீர்வு காண நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை மற்றும் தமிழ்நாட்டு மீனவர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், இரு நாட்டு அரசுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் பேச்சுவார்த்தைக்கு நடுவண் அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக இலங்கை சிறையில் வாழும் தமிழக மீனவர்கள் 40 பேரையும் அவர்களின் படகுகளையும் மீட்கவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.